Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு healthy tips என்னன்னு பார்த்தீங்கன்னா orange பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயில் காலத்தில் இந்த orange பழம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஊட்டச்சத்தாகவும் ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் வந்து குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. நம்ம உடல்ல இருக்க நீர் பார்த்தீங்கன்னா சீரான அளவில் இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த orange பழத்துல இன்னும் இருக்கிற நன்மைகளை எல்லாம் நம்ம என்னன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம், டீட்டெயிலாக பார்ப்போம். orange பழத்துல விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால இது நம்மளுடைய சருமத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கு. நம்மளுடைய சருமம் வந்து எப்பவும் புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கும் அதே மாதிரி அழகா இருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கு. நம்ம தோல்ல விழுற சுருக்கங்கள் எல்லாம் குறைக்கிறதுக்கும் அதை தடுக்கிறதுக்கும் இந்த orange பழம் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியா இருக்கு. இந்த orange பழத்துல பாத்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய இருதயத்தை வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் ஹை பிளட் ப்ரெஷர் எல்லாம் குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. orange பழத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால இது நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. அது மட்டும் இல்லாம மலச்சிக்கலை எல்லாம் தடுக்கவும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த orange பழத்துல பீட்டா கரோட்டின் அதிகமா இருக்கிறதால இது நம்ம கண் பார்வையை வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இது வந்து இரும்பு குறைபாட்டை எல்லாம் குறைச்சி நம்ம கண்ணு வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் பார்வை நல்லா தெளிவா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த orange பழத்துல பாத்தீங்கன்னா கால்சியமும் மாங்கனீஸும் அதிகமா இருக்கிறதால இது நம்மளுடைய எலும்புகளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தையும் நல் எலும்புகள் வந்து நல்லா வலிமையா இருக்கிறதுக்கும் இது வந்து உதவியா இருக்கு. இந்த orange பழத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மூத்தி மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், ஜெல்லி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், இல்லைன்னா orange ஜூஸாக குடிக்கலாம். அதே போல் orange பழத்தை வந்து தண்ணியில் கொஞ்ச நேரம் சோக் பண்ணி அந்த வாட்டரை குடிக்கிறதுலையும் நிறைய நன்மைகள் இருக்குது. அது கூட கொஞ்சம் எலுமிச்சை துண்டுகள் இதெல்லாம் சேர்த்து புதினா இலை இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது குடிக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி orange பழ தண்ணீரோ இல்லைன்னா orange பழ ஜூஸோ குடிக்கும்போது நம்மளுடைய உடல் வந்து நீரை வந்து கம்மி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இது தேவையான அளவு நீரை கொடுக்கறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அதாவது வெயில் காலத்துல நிறைய பேருக்கு வந்து நீர் வந்து குறையும் உடல்ல. அப்படி இருக்கவங்க வந்து இந்த orange பழத்தை அதிகமா எடுத்துக்கும் போது நம்ம உடல்ல வந்து நீர் குறையாம பார்த்துக்கொள்ள இது உதவியா இருக்கு. அதே போல முக்கியமா பாத்தீங்கன்னா orange பழத்தை யூஸ் பண்ணி நம்ம டீ கூட இயற்கையான முறையில ஒரு டீ போட்டு குடிக்கலாம். இந்த orange பழத்தை யூஸ் பண்ணி நம்ம வந்து கருப்பட்டி யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து எலுமிச்சை பழம் இதெல்லாம் சேர்த்து நம்ம உடலுக்கு நல்ல குளிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு இயற்கை டீயை கூட நம்ம இதில் செஞ்சு குடிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து orange பழத்தை வெயில் காலத்தில் எடுத்துக்கும் போது நம்ம உடல் வந்து எப்பவும் குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சருமங்கள் எல்லாம் வந்து சாஃப்டாகவும் முதுமை தோற்றம் ஏற்படாமல் சீக்கிரத்தில் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips பார்க்குறதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.